ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். உண்மை சம்பவம் பார்த்திங்கன்னா, ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ் தான் ஆகுது அந்த சம்பவம் நடந்து. இந்த உடைய டாப்பிக்கை வந்து பார்த்திங்கனாலே நம்ம பேசுகிற வார்த்தைகள் கூட வந்து உயிர் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி டாப்பிக்கு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். எனக்கு மொத்தம் ஐந்து மாமா இருக்கிறாங்க, ஐந்து அத்தையும் இருக்கிறாங்க. அதில் மூணாவது அத்தை வந்து இப்போ ஒரு த்ரீ டேஸுக்கு முன்னால் வந்து இறந்துட்டாங்க. ஏன் இறந்தாங்க அப்படின்ன மாதிரி நான் சொல்லிடுறேன். அவங்க எப்படி இறந்தாங்கன்னு மொதல் சொல்லிடுறேன். எப்படி இறந்தாங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா செய்தி பேப்பரில் கூட வந்துருச்சு. சேலையில் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது சேலை சிக்கி வந்து அடிபட்டு அங்கே மண்டையில் அடிபட்டு ரொம்ப ரத்தம் போயிருந்துச்சு. சரின்னு ஆஸ்பத்திரியிலாம் சேர்த்தோம், ப்ரைவேட்டில் சேர்த்தோம். வந்து பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ப்ரைவேட்டில் வச்சுருந்து ரெண்டு நாள் வரைக்கும் வச்சுருந்தாங்க. அப்புறம் மூணாவது நாள் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் அனுப்பிவிட்டாங்க. அனுப்பிவிட்டு சரி கொஞ்சம் ரெக்கவர் ஆன மாதிரி வந்திருப்பாங்க போல். அன்னைக்கு சாயங்காலமே அட்மிட் பண்ண மறுநாள் சாயங்காலமே அவங்க இறந்துட்டதாக செய்தி வந்துருச்சு. எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஆனால் ஏன் அதிர்ச்சி ஆயிடுச்சுன்னா, இப்போ தான் எங்கள் தாத்தா வந்து இறந்து ஒரு ஐம்பது நாள் ஆச்சு. ஆனால் அந்த அந்த சம்பவத்தை மறக்க முன்னையே இந்த சோக சம்பவம் வந்து எங்கள் வீட்டில் வந்து நடந்துருச்சு. இப்போ அந்த ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னால் நடந்துருச்சு. ஏன் சொல்லுக்கு மதிப்புண்டு அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அவங்களுடைய மூணாவது மகளுக்கு வந்து மக இல்லை, குழந்தை இல்லை. அப்போ அவங்க கோயிலில் உட்காந்து அதான் கோயிலில் வந்து உட்காந்து கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, கோயில்னால் தெய்வத்திட்ட வந்து முறையிட்டிருக்காங்க கடவுள்கிட்ட. நான் இறந்தாவது என் பிள்ளைக்கு வந்து அந்த குழந்தை பாக்கியத்தை கொடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த சம்பவம் அவங்க இந்த சம்பவம் ஒரு வாரத்துக்கு முன்னால் தான் அவங்க வந்து தெய்வத்துக்கிட்ட வேண்டியிருக்காங்க. அவங்க குலதெய்வத்துக்கிட்ட இந்த சம்பவம் ஒரு வாரத்துக்கு முன்னால் தான் வேண்டி, அதே ஒரு வாரம் கழித்து அதே எந்த கிழமையில அவங்க வேண்டுனாங்களோ அதே கிழமையில அவங்க வந்து உயிர் பிரிஞ்சது நினச்சா வந்து எங்களுக்கு அவ்வளோ இதாக இருக்குது. இந்த ச இந்த கோயிலில் கேட்டது எங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் அவங்க இறந்ததுக்கப்புறம் தான் இது வந்து வெளியே வருது, எங்கள் அம்மா இது ஏன் கேட்டாங்க அப்படின்னு. அப்போ சொல்லுக்கும் மதிப்பு இருக்குது இல்லையா? இப்போ ஏன் இந்த ச இந்த வீடியோஸில் வந்து நான் சொல்லுக்கும் மதிப்புண்டு அப்படின்னா, சொல்லுக்கு சொல்லுக்கூட வந்து உயிர் உண்டு அப்படின்னு எதுக்கு நான் அந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, நம்ம சொல்கிற வாக்கியத்துலேயும் தான் இருக்குது நல்லது எது கெட்ட. நீங்கள் நல்ல வாக்கியமே பேசினாலே நல்லது நடக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க, கடவுள்கிட்ட கூட அவங்க வந்து கேட்டிருக்காங்க, எனக்கு வந்து இறப்பை கொடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த இறப்பை கொடு அப்படின்னு கேட்டது பார்த்தீங்களா, கெட்டது கேட்டதுனால தான் அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் நல்லது. இது கெட்டதுக்கே நமக்கு இவ்வளோ சீக்கிரம் பலிக்கும் போதும் நல்லது நடக்கிறதுக்கு கொஞ்சம் நாளும் கிழமை ஆகும் இல்லையா? அதே மாதிரி தான் நான் சொல்கிறேன். வந்து யா நீங்கள் கடவுள்கிட்ட கேட்டாலும் சரி, நீங்கள் வேறு யார்கிட்டையும் நீங்கள் அதை சொல்கிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சாலும் சரி, நல்லதையே மட்டும் நீங்கள் கேளுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நான் கெட்ட விஷயத்தை கேட்காதீங்க யார்கிட்டேயும் சரி, கெட்ட விஷயத்தை பற்றி நீங்கள் பேசாதீங்க. பாசிட்டிவாகவே நீங்கள் பேசுங்க, எல்லாமே நெகட்டிவாகவே நீங்கள் பேசாதீங்க. பாசிட்டிவாக மட்டும் பேசினா மட்டும்தான் நமக்கு நடக்க வேண்டிய காரியம் ஆண்டவன் எல்லா பிரபஞ்சமும் சேர்த்து வச்சு நமக்கு நடத்தி கொடுப்பான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், டேக் கேர். இது போல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.